Guys, hello மக்களே, வணக்கம், வந்தா நமஸ்காரம். Welcome to our channel Bojanam. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன் அப்படின்னு கேட்டலாம், இன்றைக்கி காரடையான் நோன்பு இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து எல்லாரும் அவாவா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பேன் ஆற்றுல. இன்றைக்கி வந்து என்ன டைமிங் நோம்புக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கள் பஞ்சாங்கப்படி 5:35 to 6:25 போட்டிருக்குப்பா, சாயங்காலம் போட்டிருக்கு. ஸோ அதுபடி தான் நான் பண்ண போகிறேன். உங்கள் பஞ்சாங்கம் என்ன சொல்கிறதோ அதைப்படி பண்ணுங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு கன்ஃபியூசனாக இருந்ததுன்னா தாராளமாக இந்த டைமிங் நீங்கள் 5:30 to 6:25 பண்ணலாம். நான் அந்த டைமிங்கில் தான் நான் பண்ண போகிறேன் எங்கள் பஞ்சாங்கப்படி. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து நிறையா போன வருஷம்லாம் போட்ட காரடையான் நோம்போட அந்த டீட்டெயில்டு வீடியோ எல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் கொடுக்குறேன். இன்றைக்கி என்ன நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வித்தியாசமான ஒரு செவிக்கு விருந்துப்பா. அதாவது நம்ம சேனலுக்கு வந்து நான் வந்து அண்ணாவை கேட்டிருந்தேன். எங்கள் அண்ணாவை யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் மகளிர் தினத்தில் எங்கள் அத்தையை பார்த்துருப்பேன் இல்லை, அவள் வந்து அவளோட புள்ள வந்து நல்லா பாடுவாள், சூப்பராக பாடுவாள். ஆனால் எனக்கு வந்து காரடையான் நோம்புக்கு ஒரு பாட்டு, ஒரு ரெண்டு பாட்டு அனுப்பிச்சி கொடுங்கோ, வீடியோ அனுப்பிச்சி கொடுங்கோன்னு கேட்டேன். ஸோ அண்ணாவால் வீடியோ அனுப்பிச்சி கொடுக்க முடியல, பட் ஆடியோ அனுப்பிச்சி கொடுத்துருக்கா. அதை வந்து நான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் வந்து நம்ம சேனலில் வந்து அம்பாலோட திரிபுர மகா திரிபுர சுந்தரியை வந்து நம்ம வந்து பாடி செவிக்கு கேட்கலாம். என்ன பாட்டு அப்படின்னு கேட்டேன்னா, மாயா தீர்த்த ஸ்வரூபிணி, அதாவது அந்த மாயையிலேருந்து இருந்து உண்மையான ஸ்வரூபமாக திரிபுர சுந்தரி வந்து இருக்கா அப்படிங்கிறது தான் அந்த மாயா தீர்த்த ஸ்வரூபிணி. அதாவது இது வந்து 15வது மேலகர்த்தா ராகம், தாளம் வந்து ரூபக தாளம், கம்போசர் வந்து பொன்னையா பிள்ளை. இது வந்து முத்துசாமி தீட்சிதரோடது. இதை வந்து நீங்கள் கேளுங்கோ. Such a beautiful song, wonderful song. இது எத்தனை பேர் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இதை கேட்டிருப்பேன் மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவாளுக்கு. பட் இது நான் வந்து அவ்வளோவா எனக்கு கேட்டதில்லை. அப்படியே நீங்கள் கண்ணை மூடி இந்த பாட்டு, எங்கள் அண்ணா பாடுற பாட்டை நீங்கள் கேட்டேன்னா அப்படியே கண்ணில் தண்ணி வரும்பா. அந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ஸாக அழகாக பாடியிருக்கா அண்ணா. அண்ணா ஜென்ரலாகவே பாடுவா. அண்ணா வந்து கத்துன்னு இருக்கா. அண்ணாவோட குரு யாருன்னு கேட்டேன்னா ஓஎஸ் அருண் தான் அவரோட குரு. So such a beautiful song Maya Tripura Sundari. அதாவது திரிபுர சுந்தரியை நம்ம வந்து இந்த சரணத்தில் காடியா நோம்பு இதில் நம்ம வந்து அவளோட பாட்டை கேட்கறதுக்கு நமக்கு வந்து ஒரு பாக்கியமாக நான் கண்டிப்பாக கருதுவேன். நீங்கள் எல்லாமும் அப்படி தான் கருதுவேன்னு நினைக்கிறேன். ஸோ சாரதையோட அனுகிரகம், சாரதாம்பாளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லாருக்குமே இருக்கட்டும். எல்லாருமே இந்த காரடையான் நோம்பை அவாவா இது வந்து அவாவா கணவ ஹஸ்பண்டுக்கோசரம் இந்த விரதம் இருக்கும் இல்லையா? இது வந்து டீட்டெயில்டாக இருக்குது. நான் வந்து என்ன காரடையான் நோம்பு எப்படி எதுக்கு பண்ணுறோம் என்ன நான் அந்த லிங்க்கெல்லாம் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இந்த அண்ணாவோட பாட்டை கேட்டு நீங்கள் வந்து செவிக்கு கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. இந்த பாட்டு பின்னாடி அடுத்ததோ வந்துட்டே இருக்குது. ஆஸ் யூஷுவல் போஜனமுக்கு லாட்ஸ் ஆஃப் லவ் கொடுக்குறேன். ஸோ நான் வந்து இனிமேல் உங்களுக்கு சொல்லவே போகிறதில்ல. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் எல்லாரும் அதை பண்ணின்னு இருக்கேன், அவ்வளோ லவ் கொடுத்துன்னு இருக்கேன். உங்களால் தான் இந்த bojanam சேனல் அப்படிங்கிறதே நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த பாட்டை கேளுங்கோ, என்ஜாய் பண்ணுங்க. Thank you guys, thank you so much.
Mayatheetha Swaroopini Mayatheetha Swaroopini Nannu Brovave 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 Mahatripura Sundari Mayatheetha Swaroopini Nannu Brovave Mahatripura Sundari Mayatheetha Swaroopini Nannu Brovave Mahatripura Sundari Shankari Mayatheetha Swaroopini. Maya Malava Gaula desha muna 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 Mahimagala doralarchinchu Ishwari Maya Malava Mayamalavagowla desha muna mahima-gala doralarchinchu Ishwari. Kayajuni Vairiki Pranakanta Brihadeeshwari Kripaseye Balanuma Guruguha Swamiki Nedasu Daiti Maya Deeta Swaroopini. Kayajuni Vairiki Pranakanta Brihadeeshwari Kripaseye Balanuma Guruguha Swamiki Nedasu Daiti Mayatheetha Swaroopini. Nannu Brovave Mahatripura Sundari Shankari Mayatheetha Swaroopini.